நீலகிரி மாவட்டம் குந்தா தாலுகாவிற்கு உட்பட்ட மஞ்சூர் அருகே எடக்காடு அரையட்டி பகுதியில் வனவிலங்கு தாக்கி சதீஷ் என்ற இளைஞர் உயிரிழப்பு. மஞ்சூர் பகுதியில் சுற்றித் திரிவது சிறுத்தையா அல்லது கரடியா என வனத்துறையினர் விசாரணை. இந்நிலையில் அப்பகுதியில் சுற்றித் திரிவது சிறுத்தையா அல்லது கரடியா என உடனடியாக வனத்துறையினர் கண்டறிந்து அதனை உடனடியாக பிடித்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் விட வேண்டும் என அப்பகுதி மக்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
The Big Shop, a shop where your shopping never ends.
என்ன?
இத்தனை நாள் வந்திருக்காங்களான்னு கேட்குறாங்க.
ம் ம் இந்த
என்ன பேசிட்டு இருக்காங்கல்ல?
எது இதுங்களா?
ரேஞ்சர் தாங்க சார், டிஎஸ்பி. இந்த சைடு இருக்கிற சார், கையில் வச்சுட்டு.
இவரா?
ஆ, இவருங்க.
T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.